தமது அரசியல் நலனுக்காக தாங்கள் தான் ஒன்று சேருகிறார்கள், மக்களை குழப்பும் விதமாக. இன்று மக்கள் மத்தியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒன்று சேராதவர்கள் இந்த தேர்தல் கதிரைகளுக்காக ஒன்று சேர்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெளிவாக உறுதிப்படுத்த மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. இவர்கள் பெடரலை கூறுகிறார்கள், சமஷ்டி என்று கூறுகிறார்கள், ஒரு ஐக்கிய ராச்சியம் என்றார்கள், நாங்கள் சுமத்திரன் கொண்டு வந்ததை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும், மக்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த பிரச்சனைகளை இனங்கண்டு பிரச்சனைகளுக்காக ஒன்று கூடுவார்கள் வரவேற்கத்தக்கது. ஆனால் இவர்கள் எல்லோரும் கூடுவது தேர்தலுக்காக. அந்த கதிரைகளை எவ்வாறு கைப்பற்றுவது, அந்த கதிரைகளின் ஊடாக வரப்பிரசாதங்களை தாங்கள் எவ்வாறு பெறுவது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி தெளிவாக இருக்கிறது, மக்கள் நலன் சார்ந்து பயணிக்கின்றது. அதனால் நாங்கள் இவர்களிடம் ஒன்றை கூறுகிறோம், தேர்தலுக்காக ஒன்று கூடாதீர்கள், மக்களின் பிரச்சனைகளுக்காக ஒன்று கூடுங்கள்.
அன்று திருடன் என கூறியவருடன் இன்று ஒன்றிணைவது எவ்வாறான கொள்கை என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு கேள்வி எழுப்புகின்றார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியும் இன்று ஒன்று சேருவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவை மத்திய வங்கி கொள்ளையரோடு நாங்கள் சேர மாட்டோம் என்று கூறியவர்கள் இன்று அதே கட்சியோடு ஒன்றிணைந்து தங்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியோட மாத்திரம் இவர்களுக்கு உறவு இல்லை. நாமல் ராஜபக்ச மைந்த அணியினோடும் இவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். பின் கதவால் இந்த நாட்டுக்குள்ளே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே ஒன்று வந்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே. மஹிந்தவோடு இணைந்து ஜனாதிபதி ஆகினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இந்த எஸ்ஜேபி அணியினர். இப்போது இவர்கள்தான் ரணில் விக்ரமசிங்கோடு ஒன்றிணைந்து இந்த நாட்டை ஆட்சி செய்ய போவதாகவும் ஒன்று சேர்வ இருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் எந்த கொள்கையின் ரீதியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்று கொள்ளையர் என்று குறிப்பிட்டவர்களோடு இன்று அவர்கள் ஒன்று சேருகின்றார்கள். இந்த வங்குரோத்து அரசியலைத்தான் மக்களுக்கு இவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திராணியற்ற முதுகெலும்பு இல்லாத எதிர்கட்சியாகத்தான் இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது.